அன்பு நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஜல்லிக்கட்டு பிரச்சனை தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா மட்டுமல்லாது உலக நாடுகளே வந்து இன்னைக்கு தமிழகத்தை திரும்பி பார்க்கும் வகையில, வியக்கும் வகையில நம்முடைய மாணவ போராளிகள் வந்து இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனையை வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று போராட்டமா ஆக்கியிருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் நம்முடைய மாணவர்கள் மாணவிகள் பல லட்சம் பேர் இந்த போராட்டத்துல கலந்துகிட்டாலும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடைபெறாமல், எந்த ஒரு கலவரமும் ஏற்படாமல் ஒரு அழகான முறையில அறவழி போராட்டத்தை வந்து நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய மாணவர்கள் இந்த போராட்டத்தை வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான இந்த போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல பாஜகவை சார்ந்த பாஜகவின் மூத்த தலைவர்கள் ஒருவரான திரு சுப்பிரமணிய சாமி வந்து தொடர்ந்து நம்முடைய மாணவ போராளிகளை வந்து கொச்சைப்படுத்தும் இழிவான பேச்சுகளை வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த போராட்டத்தை நடத்தக்கூடியவங்க வந்து பொறுக்கிங்க, தண்ணி அடிச்சுட்டு மெரினா மெரினா பீச்சில் படுத்து கிடக்கிறாரு படுத்து கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய விலாசம் இருந்தா எனக்கு அனுப்பி வைங்க, நான் வந்து கைது செய்ய வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து ட்விட்டர் பக்கத்துல அவர் வந்து பதிவு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட விஷமத்தனமான கருத்து பதிவு செய்யறாரு. இதையெல்லாம் தட்டி கேட்காத பாஜக அரசு, பாஜக தமிழகத்தில் உள்ள பாஜகவை சார்ந்த ஹெச் ராஜா போன்றவர்கள் இந்த போராட்டத்தையே திசை திருப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமியர்கள் மேல வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லி, ஏன்னா அவங்களுடைய குலத்தொழில அதுதான், அவங்க வீட்டு குழாயில தண்ணி வரலனாலும் அதுக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் சொல்லுவாங்க. அவங்க கட்சியை சார்ந்த யாராவது வந்து கட்ட பஞ்சாயத்து, கள்ளக்காதல் இப்படி வந்து இறந்து போனாலும் அதுக்கும் இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில வந்து இன்னைக்கு நேற்று அவர் பேட்டி அளித்தப்போ பீப் சாப்பிடுபவர்களுக்கு காளையை வந்து பாதுகாக்கிறதுல என்ன அருகதை இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்கிறாரு. நான் திரு ராஜா அவர்கள்ட்ட கேட்கிறேன், பீப் சாப்பிடக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் வந்து காளைக்கு வந்து காளைக்காக போராடக்கூடாதுன்னா பீஃபை வந்து டன் கணக்கில் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது இந்த போராட்டத்தை பத்திலாம் பேசுறதுக்கு? அதாவது இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் அதெல்லாம் வந்து திசை திருப்பணும். ஏன்னா இந்த போராட்டம் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவுக்கு எதிரானது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பீட்டா அமைப்பும் சரி, இன்னொரு ஆர்கனைசேஷன் பீப்புள் ஃபார் அனிமல், இந்த ஆர்கனைசேஷனும் எல்லாத்துலயும் வந்து அங்கம் வகிக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். ஏன்னா இவருடைய ஆர் எஸ் எஸ் சார்ந்தவர்கள், அடுத்து வந்து பாஜகவின் மூத்த தலைவர்களான மேனகா காந்தி வந்து பீப்புள் ஃபார் அனிமல் இந்த ஜல்லிக்கட்டுக்கு தடையா இருக்கக்கூடிய இந்த அமைப்பும் கூட. இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் வந்து இவங்க அங்க வைக்கிறதுனால இந்த போராட்டத்தை வந்து திசை திருப்பணும். அதனால இஸ்லாமிய மேல வந்து அவர் வந்து பழி போட்டுட்டு இருக்கிறாரு. அதனால தயவு செய்து நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய மாணவர்கள் வந்து போராட்டத்தை வந்து எந்த திசையிலையும் நோக்காம, ஏன்னா ஜாதி மதம் பேதம் பாராம இன்னைக்கு வந்து மெரினா பீச்சில் வந்து நம்முடைய சகோதரர்கள் தமிழகம் முழுவதும் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்தணும், இதை வந்து திசை திருப்பி ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணணும், அது ஒரு அற்ப ஈன புத்தி தான் அவங்களுக்கு. இதை வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அதாவது இதே போல நேற்று வந்து வெள்ளிக்கிழமை நேற்று பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுடைய தொழுகையை வந்து மெரினா பீச்சில் நிறைவேற்றிருக்கிறாங்க. இதுக்கு வந்து இடத்தை வந்து யாரு பிடிச்சு கொடுத்துருக்குறாங்க பார்த்தா இதை இடத்த வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கிறது ஹிந்து சகோதரர்கள் தான். இப்படி வந்து அவர்களுக்குள்ளேயே வந்து ஒற்றுமையாக இந்த போராட்டத்தை வந்து எந்த ஒரு ஜாதி மதம் பேதம் பாராம அவங்க வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ஹெச் ராஜா போன்றவர்கள் இந்த போராட்டத்தை வந்து சிதைக்கும் வகையில வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே வந்து நீங்க சொல்லக்கூடியதை வந்து வட இந்தியர்கள் வந்து கேட்பாங்க, மத்தியில வந்து கேட்பாங்க. ஆனா இது தமிழகம், இதை மட்டும் நீங்க தெளிவா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. இங்க ஜாதி மதம் பேதம் இது எதுவுமே கிடையாது. இங்க அனைவரும் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் எல்லாரும் இணைஞ்சிருக்கிறாங்க. தயவு செய்து போராட்டத்தை திசை திருப்ப வேலைகளை தொடர்ந்து நீங்க செய்யாதீங்க.